Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போற ரெசிபி அரைச்சு விட்ட வத்த குழம்பு, ரசம், கீரை கூட்டு, அப்புறம் பருப்பு சாதம். நார்மலா இது எல்லாமே எவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ணலாங்கிற பண்றதை விட எவ்வளோ சீக்கிரம் நம்ம பண்ணலாம், எத்தனை நிமிஷம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இங்க இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஒரே குக்கர்ல எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம குழம்புக்கு வேணுங்கிறத பார்த்துக்கலாம். அரைச்சு விட்ட குழம்புக்கு, வத்த குழம்புக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அரைச்சு விட்ட புளிக்குழம்புக்கு தேவையானதை பார்ப்போம். ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சிருக்கேன் நான் ஒரு கிண்ணத்துல. அப்புறம் ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு அஞ்சாறு முருங்கைக்காய், வெங்காயமும் முருங்கைக்காய் போட்டு தான் நம்ம பண்ண போறோம் புளிக்குழம்பு. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து வரமிளகா ஒரு மூணு நாலு, இது காரமா இருக்கிறதுனால நான் மூணு தான் எடுத்து வச்சிருக்கேன். காரம் தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேங்காய் ஒரு நாலஞ்சு பல்லு, கருவேப்பிலை ஒரு பத்து இலை, அப்புறம் தோரம்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒன்றரை டீஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி விதை. அப்புறம் இதுல பொடி போடுறதுக்கு உப்பு தேவையான அளவு, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயம், வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். வத்த குழம்புக்கு வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்கும், அதனால இதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை லைட்டா வதக்கி எடுத்துப்போம். வெங்காயத்தையும் முருங்கைக்காவையும் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து லைட்டா ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு வெங்காயத்தையும் முருங்கைக்காவையும். அதை வந்து இங்க புளித்தண்ணில நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதை வந்து வறுத்து எடுத்துப்போம் ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இப்போ அரைக்கிறதுக்கு தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, கொத்தமல்லி விதை, ஜீரகம், தேங்காய், வரமிளகா, இந்த வறுக்காத ஜீரகம் கொஞ்சம் போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கணும். கருவேப்பிலை எல்லாம் இது போட்டுக்கணும். இதை மட்டும் தான் வறுத்து எடுத்துக்கணும். தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி விதை மட்டும் வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டுப்போம். அடுத்தது இந்த வறுக்காத ஜீரகம் வச்சிருக்கோம் இல்லையா, ஒரு டீஸ்பூன், அதையும் போட்டுக்கணும். கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு இதை அரைச்சிக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
இதை மாதிரி நெய்ஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து வேற ஒரு கிண்ணத்துல இப்போ கொட்டி எடுத்துக்கலாம். சின்ன கிண்ணமா இதுக்குள்ள போகணும், இந்த புளி தண்ணிக்குள்ள வைக்கணும் இதை. அதனால சின்ன கிண்ணமா பார்த்து இதை அரைச்சு கொட்டுவோம். இப்போ இந்த புளி தண்ணியில வதக்கின வெங்காயம் முருங்கைக்காய் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், கொஞ்சம் வெல்லம் இதையும் போட்டுருவோம். இதுல போட்டுட்டு இந்த அரைச்ச விழுத நடுவுல இப்படி வைக்கணும். வச்சுட்டு இப்போ குக்கருக்குள்ள இறக்கிடுவோம். இப்போ குழம்புக்கு ரெடி ஆயிடுத்து. அடுத்தது ரசத்துக்கு பார்ப்போம். இப்போ குக்கருக்குள்ள இப்போ இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த சின்ன கிண்ணத்தை இது போட்டிருக்கோம்ல, அரைச்சி விட்ட விழுத போட்டிருக்கோம், அதுல ஒரு தட்டு போட்டு மூடணும். மூடி இதை இப்படி வைக்கணும். இது குழம்புக்கு இது ரெடி ஆயிடுத்து. அடுத்தது ரசத்துக்கு பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த அரைச்ச விழுத தட்டை போட்டு மூடி வச்சுக்கணும். சைட்ல அந்த புளி தண்ணில எல்லாம் நம்ம போட்டது இருக்கு. இப்போ குழம்புக்கு ரெடி ஆயிடுத்து, குக்கர்ல வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம அரிசி இது மேல வைக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் அரிசி இப்போ அரிசியை களைஞ்சு தேவையான அளவு தண்ணி போட்டிருக்கேன். அதை அந்த குழம்பு இதுக்கு மேல இதை வைக்கலாம். அரிசி களைஞ்சு வச்சிருக்கேன், அதையும் ஒரு தட்டு போட்டு மூடணும். இப்போ இதுக்கு மேல ரசத்தை வைக்கலாம். இப்ப ரசத்துக்கு நெல்லிக்காய் சைஸ் இது புளி எடுத்துட்டு கரைச்சி வச்சிருக்கேன் நான். இதுல வந்து ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை இதை போட்டிருக்கேன். இதை நல்லா இப்படி கசக்கி விட்டுறணும். நல்லா வச்சுட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன்ல ரசப்பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, சின்ன வெல்லம். வெல்லம் போட்டால் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் ரசம். அதனால எல்லாத்தையும் இதில் போட்டிருக்கேன். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுத்து. இப்போ ரசத்தை சாத்துக்கு மேலே வைக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையானது ரெடி ஆயிடுத்து. இதுக்கு மேலே நம்ம கீரை கூட்டுக்கு ரெடி பண்ணிப்போம் வாங்க. இப்போ கீரை கூட்டுக்கு கீரையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி நல்லா க ரெண்டு மூணு தடவை களைஞ்சு தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். தோரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் பொடி ஒரு டேபிள் டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அப்புறம் அரைக்கிறதுக்கு வரமிளகா ஒரு மூணு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், தேங்காய். இதை வந்து நம்ம அரைச்சி இதில் கொட்டிப்போம். இப்போ அலசி வச்ச கீரையை மறுபடியும் நல்லா பிழிஞ்சு போட்டுப்போம் இதில்.
இப்போ பாசி பருப்பு துவரம் பருப்பு எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் போட்டுட்டோம். கீரையும் போட்டாச்சு. நம்ம இப்போ அரைச்சும் விட்டுறலாம். இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கேன் நான், ரொம்ப தண்ணி தேவையில்லை கீரைக்கு, தெளிச்சிருக்கேன். இந்த அரைச்சதையும் இப்போ நல்லா இது பண்ணி விட்டுப்போம், கலக்கி விட்டுப்போம். தண்ணியை லேசாக கொஞ்சம் தெளிச்சுக்கலாம், அவ்வளோதான் போதும். இப்போ கீரையும் இதில் வச்சிடணும். வச்சுட்டு பருப்பு கொஞ்சம் வைக்கணும். ரசத்துக்கு பருப்பு கரைச்சி ஊற்றுறதுக்கு பருப்பு வைக்கணும், அதையும் வச்சுடலாம். பருப்பு சாத்துக்கு பருப்பு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வச்சிருக்கேன் நான். இதை ரசத்துக்கு கரைச்சி விடுறதுக்கும் வச்சுக்கலாம். இதை வச்சு இப்போ குக்கரை மூடிடலாம், அவ்வளோதான். மூடுறதுக்கு முன்னாடி அடியில் கொஞ்சம் கரையாகும் குக்கர்லாம். நார்மலாக நம்ம நாலு தடவை அஞ்சு தடவை சமைச்சோம்னா, அதனால ஒரு எலுமிச்சை பழம், அரை எலுமிச்சை பழம் சைடில் போட்டுருவேன் நான், அந்த தண்ணிக்குள்ளே கீழே போட்டு. அது உங்களுக்கு அந்த பாட்டம் வந்து கரை பிடிக்காம நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதனால அதை ஒரு ஒரு அரை எலுமிச்சை பழம் போட்டுட்டு மூடி வச்சிடலாம், அவ்வளோ. குக்கரை ஆன் பண்ணுவோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். மூணு விசில் வந்த உடனே. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுத்து, மூணு விசில் வந்துடுத்து. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, பருப்பு ஆயிடுத்து, இப்போ கீரை ஆயிடுத்து, ரசம், சாதம் ஆயிடுத்து, குழம்பு. குழம்பு இந்த கிண்ணம் அப்படியே இருக்கு. அதான் மூடி போட்டு வைக்க சொன்னேன் நான், அது அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ இப்போ இதுக்கு ஃபினிஷிங் பண்ணலாம். இப்போ பருப்பு, ரசம், குழம்பு, நம்ம அரைச்சி வச்ச அந்த கிரேவி அதுக்குள்ளே இருக்கிறது, இது சாதம், கீரை ஆயிடுத்து. இப்போ இதுக்கு ஃபினிஷிங் பண்ணணும். தாளிச்சு கொட்டணும். இது பருப்பு கரைச்சி கொட்டணும் ரசத்துக்கு. ஃபர்ஸ்ட் ரசத்தை பண்ணுவோம். ரசத்துக்கு பருப்பு கரைச்சி கொட்டுவோம். ஃபர்ஸ்ட்டு பருப்பு நல்லா கரைச்சாச்சு, கொட்டி ஆல்ரெடி கொதிச்சதுனால உங்களுக்கு இன்னும் நொர நொர தட்டி வந்த உடனே அணைச்சுடலாம். அணைச்சு தாளிச்சு கொட்டணும் இதுக்கு ரசத்துக்கு. இதோ நுரைச்சு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் அணைச்சுப்போம். அணைச்சிட்டு கொத்தமல்லி தழை போட்டுட்டோம் தாளிச்சு கொட்டலாம். இதுல வந்து ஜீரகம், பெருங்காயம், கடுகு நெய்யில தாளிச்சு கொட்டினா நல்லா இருக்கும். நெய்யில தாளிச்சு கொட்டியாச்சு. இப்போ ரசம் ரெடி ஆயிடுத்து. அடுத்தது நம்ம குழம்புக்கு பார்ப்போம். இப்போ குழம்பு வச்சிருக்கேன் நான். இந்த அரைச்ச அந்த கிரேவியை இதுல ஊற்றணும். இது ஆல்ரெடி நல்லா குக்கர்ல கொதிச்சுடுத்தோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அதை கொதிக்க விடுவோம். தாளிச்சு கொட்டுவோம் இதுக்கும். இப்போ அரைச்சி விட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுத்து. நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தாளிச்சு கொட்டியிருக்கேன் இதுக்கு. அடுத்தது நம்ம கீரைக்கு தாளிச்சு கொட்டிப்போம். குழம்பு ரெடி ஆயிடுத்து. இப்ப தேங்காய் எண்ணெயில கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் தாளிச்சு கொட்டுறேன். கீரை கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் தாளிச்சு கொட்டினா நல்லா இருக்கும். இப்போ இது ஆஃபீஸ் போறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரே குக்கர்ல நம்ம நாலு ஐட்டம் பண்ணியிருக்கோம். ரைஸ் பண்ணியிருக்கோம், பருப்பு, அரைச்சு விட்ட புளிக்குழம்பு, ரசம், பருப்பு, கீரை கூட்டு, சாதம். இதெல்லாம் ஈஸி. இது ப்ரிப்பரேஷன் டைம் உங்களுக்கு டென் மினிட்ஸ் எடுக்கும். நம்ம அந்த வறுத்து அரைச்சிக்கிறதுக்கெல்லாம் ப்ரிப்பரேஷன் டைம் எடுக்கும் பத்து நிமிஷம். அப்புறம் குக்கிங் டைம் வந்து twenty five minutes. Cooker whistle வர வரல மூணு விசில் விட்டு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் எண்டிங் டைம் கொஞ்சம் ஃபினிஷிங் இது இருக்கு. இதுல தாளிச்சு கொட்டுறது அதெல்லாம் இருக்கு. கொதிக்கிறது ரெண்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு தாளிச்சு கொட்டணும். அதுக்கு ஒரு டென் மினிட்ஸ். டோட்டல் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல இது எல்லாமே நம்ம மீல்ஸ் ரெடி பண்ணிடலாம். அப்பளத்தை பொரிச்சு அதோட சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆஃபீஸ் போறவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸி. எல்லாரும் வீட்டுல அவசியம் பண்ணி பாருங்க. இது இந்த full meals within forty five minutes பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். அது வரலும் bye from Bengaluru Mami's kitchen.